ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கோவா கேங் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மேண்டில் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதை மீறி நம்ம ஜெஃப்ரிக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வழங்கப்பட்டது. ஆனால் அது ரொம்ப தவறு. ஆக்சுவலாக it's deserved for only Deepak or Manjari அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நான் அவங்க தான் வந்து நல்லா கோஆர்டினேட்டாக வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது. It's very bad decision Jeffrey வந்து வின் பண்ணது அப்படிங்கிறது. ஏன்னா ஒன்றுமே பண்ணாமல் ஓசியில் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கவனை எதுக்கு வந்து பண்ணாங்க அப்படின்ற அந்த கேள்வி வந்து எல்லாத்துக்குமே வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் கேட்டு முத்துவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டார். ஏ என்ன அது அப்படின்ற மாதிரி. ஆ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து கட் பண்ணால் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏன்னா இந்த தருதலைக்கெல்லாம் போயிடுச்சே, நம்ம வந்து ஒன்றுமே வரமாட்டேதேன்ட்டு. நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒர்க்கராக தான் நல்லா பண்ணீங்க, எம்ப்ளாயியாக ஒன்றும் பண்ணல, அப்புறம் நீங்கள் பேச முடியாது பவித்ரா. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கவலை, ஏன்னா எல்லாத்துக்கும் போகுது அப்படி. அப்போ வந்து இந்த ஜெஃப்ரி பையன் வந்து பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோண்டுறதுக்கு வரேன், கட்டி பிடிக்கிறதுக்கு. அவன் உடனே நீங்கள் போ, நான் பத்து நிமிஷம் சும்மா விடு, நானே சரியாயிரும் போடா அப்படின்ட்டான். இந்த நல்லி எலும்புக்கு சரியான செருப்படி. ஏன்னா அந்த ஜெஃப்ரி வந்து எதுக்கு இப்படி இருக்கான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியல. அவனுடைய இன்டென்ஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட வந்து அக்கா அப்படின்ற அந்த ஒரு ஜோனில் உள்ளே போய் எல்லாத்தையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க இருக்கிற நெகட்டிவ்ஸ் வந்து போட்டு உடச்சிடுறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதனால் அதுக்கு அந்த கேங்லேருந்து வெளியே வந்துடுவான். முதல்ல சத்யா கூட இருந்தான், அடுத்து சௌந்தர்யா கூட இருந்தான், அடுத்து ஜாக்லின் கூட இருந்தான், அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா கூட கரண்டாக ரன் ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அன்சிதா கூட அப்பப்போ போயிட்டு வருவான். சரியா? இந்த மாதிரி தான் ஜெஃப்ரியோடைய இது இருக்குது. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கில் ஒரு மண்ணும் வந்து பார்க்கல. ஸோ அப்படி இருந்து அவனை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க எந்த லெவலுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? கேவலமாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து ராணவ் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம சத்யா கிட்ட, சத்யா எவ்வளோ தூரம் பிரேக் பண்ணி ராணவ் பிஆர் இருக்குன்னு சொல்லிட்டா கூட ராணவ் வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி சௌந்தர்யாவுக்கு நல்லா செட் பண்ணியிருக்கான் மச்சான் வெளியே வேற லெவலு அப்படின்றான். என்னடா அப்படின்னா இல்லை பிஆர் அப்படின்னு எழுதுறான். அப்படியா அப்படின்றான். ஆமாண்டா, அதுக்கு வச்சு தான்டா வெளியே சண்டை போட்டுருக்காங்க. இப்போ உள்ளே போன கண்டஸ்டன்ஸ் ஒருத்தரும் நே போன சீசனில் ஒரு கண்டஸ்டன்ட்டும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, யார் பிஆர் பெருசுன்னு அடிச்சு காட்டுவோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். வெளியே வந்து நிறைய செட்டப் பண்ணியிருக்கா பார்த்தேன்டா அப்படின்னா. சரிடா என்னடா அப்படின்னா, எனக்கும் ஒரு ப்ளே பண்ண முடியும் ஆக்சுவலாக, சௌந்தர்யாவுக்கு ஃப்ரெண்டாக போய் எனக்கு ஓட்ஸ் விழுவும், பட் ஆனால் நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லி ரயானுக்கு ஒரு செருப்படி. ஏன்னா அவன் மச்சான் போ மச்சான், அவன் வந்து ஸ்ட்ரைட்டாக போய் சௌந்தர்யா காலை தான் நக்கிட்டு இருக்கான். அதனால் அவனுக்கு ஒரு அடி அடிச்சுட்டு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டான். நான் வந்து நானும் வச்சுருக்கேன் ஆமாம் அப்படின்ட்டேன். நீ தானே வச்சுருக்கேன்னா ஆமாம் நான் வச்சுருக்கேன். அவள் வந்து ரொம்ப செட் பண்ணிட்டான் மச்சான், வேறு லெவலில் இருக்குடா அவளுக்கு அப்படின்றான். ஸோ போட்டு உண்மையை ஒட்டச்சி சௌந்தர்யாவுடைய முகத்திரையை வந்து கிழிச்சிட்டான் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி கூட பேசிட்டு ஜெஃப்ரி கிட்ட வந்து, டேய் உனக்கு இது வேஸ்ட்டுடா அந்த பாஸு, ஏன்னா எல்லாருமே நீ வேலை பார்த்து கொடுத்தா பரவாயில்ல, இது கொஞ்சம் ஃபேவரிசமாக எனக்கு தெரியுது, பிளட் உன்னை வந்து ரொம்ப அமுக்குறாங்க, நீ வந்து எல்லாம் ஓகே உனக்கு ஓகே அப்படின்ட்டு, இது வந்து உனக்கு வந்து ஒரு வெற்றியே கிடையாது, நீ வந்து இதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு இல்லாமே வெளியே போய் மக்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, பார்ப்பதற்கே வந்து ரொம்ப உன்னை பால் பூட்டி மாதிரி குழந்தை பால் குடிக்கிற மாதிரி உன்னை கொடுத்துட்ருக்காங்க எல்லாமே, அந்த அந்த ஒரு மீனிங்கில் சொல்கிறேன், வெளியே போகக்கூடாது வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிளில் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஜெஃப்ரிக்கு எல்லாத்துக்குமே அதிர்ச்சி தான், எப்படா இவனுக்கு வந்துச்சு இந்த பாஸு அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே தோன்றுன ஒரு விஷயம். பட் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மேபி விஜய் சேதுபதி வந்து ஒரு வட்டம் கமல் சாருடைய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்தது ஆக்சுவலாக, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மிராக்கிளில் இவனுக்கு கேன்சல் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம். அது ஆனால் once decided it's not cancel அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது வந்து வாய்ப்பே கிடையாது அப்படி பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், சரி அந்த மாதிரி சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து பவித்ராவை எப்படி கிளாக் பண்ணி அவன் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் அந்த எஃபர்ட்டுக்கும் வந்து அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. So Raanav is rocking actually. ஏன்னா அவன் நினச்சிருந்தா ரயான் மாதிரி போய் கண்டென்ட் பண்ணியிருக்கலாம். பட் அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணி அவன் ஒன்று வந்து ஃப்ரேம் பண்ண ரெடி பண்ணுறான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ராணவோடைய கேம் எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.